ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்ததால் மீண்டும் கனமழை பெய்யும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை குறித்தும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரம் அடைந்துள்ளதால் சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. தென்கிழக்கு பருவமழையை விட தமிழகத்துக்கு அதிகமான மழையை கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கியது. அன்று முதல் தமிழகம் முழுவதும் விடாமல் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் நீர்நிலைகளில் நீர்மட்டங்கள் கிடுகிடுவென உயர்ந்தது. பின்னர் நவம்பர் மாதம் தொடங்கியதை அடுத்து போதிய மழை இல்லாமல் அவ்வப்போது ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை பெய்து வந்தது. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரம் அடைந்ததை அடுத்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. டிசம்பர் 6 முதல் 11 வரை தமிழகத்தின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மீனவர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று கேரளம், கர்நாடக கடலோரம், லட்சத்தீவு மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் மணிக்கு 35 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கும் ஆங்காங்கே விடுமுறையும் அறிவிக்கப்படலாம்.